வருவேனையா ஐயா என்று சொல்லி பார்வதியார் இன்பமுடன் சொன்ன போது ஐயா அந்த வார்த்தை காதில் கேட் ஐயா அந்த வார்த்தை காதில் கேட் அந்த ஆண்டவரும் ஏது சொல்.
வருவேன் அம்மா. பார்வதியா சொன்ன போது காதில் கேட்டு காதில் கேட்டு யாது சொல்வா?
அந்த வார்த்தை காதில் கேட்டு, அந்த வார்த்தை காதில் கேட்டு ஆண்டவனோ யாது
நாகராஜனும் நாகக்கண்ணி பெண்கொடியாலும்
சரி, நாகராஜனும் நாகக்கன்னி பெண்கொடியும்
வல்லரக்கன் எப்படி தவம் இருந்து வந்தானோ அதை ஆமா அதை போலவே தவம் இருந்து வருகிறார்.
சரி, நேத்து எப்படி தவம் இருந்தானோ சரி சரி. ஓ, அவர்கள் தவ நிலைமை எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
காற்றடித்து மணல் கூவி
வீத்தி
ஐயா கரையன் பூச்சி மேல் பட ஐயா பள்ளி எல்லாம் பலசி பேட் ஐயா ரோமம் எல்லாம் சடைகள் பின் ஏ கால் மாட்டின் முளைத்தமா ஏ தலை மாட்டின் பூச்சேரி ஐயா கொண்ட ஈழ சில கூறு ஏ கூடு கட்டி முட்டையோ ஆண்டவனை தான் நினை ஐயா ஆண்டவனை தான் நினை ஐயா அருந்தவாசி செய்துவார்.
பாடற சீபத்தே சடைகள் பின்ன முளைத்த மரம் சோரிய லகுருவி முட்டையிடை நினைத்து ஆண் நினைத்து செய்து வாரா.
ஆண்டவனே தானே ஆண்டவனே தானே அருந்தவது செய்துவாரு.
நாகராஜனும் நாகக்கண்ணி பெண்கொடியாலும் குழந்தைக்காக பன்னிரண்டு வருடங்களமாக தவம் இருந்து வருகிறார்கள்.
சரி. ஓ, பன்னெண்டு வருஷ காலம் ஒரு இடத்துல ஆடாம அசையாம இருந்தா அவங்க நிலைமை என்ன ஆகும்?
ஒரு மனுஷன் பன்னெண்டு வருஷமா ஒரு பல்லு விளக்காம
சரி,
ஆமா, ஆ சரி.
ஒரு குளிக்காம ஒரு ட்ரெஸ்ஸை மாத்தாம இருந்தா அவன் பார்க்க எப்படி இருப்பான்?
ஆ, தவம் இருக்க போறவங்க எல்லாம் அப்படி இருந்தா தான் கரெக்டா இருக்கும். இப்ப காலையில இருந்து மாலை வரைக்கும் ஒரு மனுஷன் ஒரு இடத்துல உட்கார்ந்தாருன்னு வையுமா,
அப்படியா? அவன் இருக்க முடியுமா முதல்ல?
ஒரு வேளை உட்கார்ந்து இருந்தாருன்னு வைங்க, கா எந்திரிச்சு போவையில பாதி வேட்டி இருக்காது.
சரி, ஆ ஏன் இருக்காது?
ஏன் இருக்காது?
எதுக்கு கரையான் பிடிச்சிடும்.
கரையான் பிடிச்சிரும். அப்ப பன்னிரெண்டு வருஷம் ஒரே இடத்துல இருந்தா அந்த மனுஷன் எப்படி இருப்பாரு?
எப்படி?
இப்ப வில்லு பார்க்க வந்து இருக்கையில ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும்னா கை வலிக்கு கால் வலிக்கு, காலை இப்படி நீட்ட வேண்டிய இருக்கு.
என்ன செய்ய? முட்டு சமணங்குட்டி இருந்தா முட்டுக்குள்ள குடையுது.
கீழே இருக்க முடியாம சேர்ல இருக்கா பாரு உங்க அப்பாம்மா,
சேர்லையும் கூட ரொம்ப நேரம் இருக்க முடியாது, கொஞ்ச நேரம் தான் உட்கார முடியும்.
சங்கர் அப்பாம பாஸ்கர் அப்பாம.
ஆமா,
ஆமா,
பேத்தியால கீழே இருந்து பார்த்தா கால் வலிக்குமே,
அதனால சேரு.
சேர்ல இருந்து பார்த்தா பேத்தியா நல்லா தெரியுவா.
என்ன செய்ய, பாட்டிக்கு வயசாகி போச்சு.
பா,
ஆமா,
ஆ
நீ எல்லாத்தையும் வயசாளி ஆக்கிடுவருக்கு.
இல்ல வ
பாட்டினாலே அப்புறம் நமக்கு வயசாளி தானே.
ஆமா,
பாட்டி முறைக்கு இருந்தா அதுக்காண்டி வயசானவங்கன்னு அர்த்தம்.
ஆ
குறைஞ்ச வயசுல உனக்கு எத்தனை பாட்டிங்க இருக்காங்க தெரியுமா?
ஆமா.
ஆ
ம்
அதுக்கு நான் என்ன ஆயிட்டும்?
சரி, இருக்க
அப்படியாக இருக்க இந்த நாகராஜனும் நாகக்கண்ணி பெண்கொடியாலும் பகவானை நினைத்து பன்னிரண்டு வருடகாலமாக தவம் இருக்கும் போது
சரி, பெண்கொடியாலும் ஒரே இடத்துல சார்ந்து கொண்டு தரைமழுகி சந்தனத்தால் கோலம் போட்டு, கோலம் போட்ட இடத்திலே குருத்துவாழை இலை விரித்து, குருத்துவாழை இலையின் மேலே திருவிளக்கை ஏற்றி வைத்து, திருவிளக்கிலே பஞ்சு திரியிட்டு பற்ற வைத்து திருவிளக்கை கணபதியை பிடித்து வைத்து கண கணபதிக்கு பூஜை செய்து உண்ணாமல் உறங்காமல் ஆடாமல் அசையாமல்
ஆமா, ஆமா, ஆ, ஆமா, ஆ, ஆ,
அல்லும் பகலும் அறுபது நாளிலும் உண்ணாமல் உறங்காமல் உடையவனை மறக்காமல்.
க கண்ணை மூடி கைகளை நீட்டி கறைக்கண்டர் பகவான் வருவார், கை குழந்தை வரம் தருவார், ஈசன் வருவார், ஏந்தும் பிள்ளை வரத்தை தருவார்.
சரி, தருவாரு. நமக்கு தான் எப்பந்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது அப்படின்னு கடவுளை வேண்டி, அந்த கடவுளை அப்படி வேண்டுறாங்கம்மா.
அந்த ஒரு நாள்
அப்படி பன்னிரண்டு வருடம் குழந்தைக்காக தவம் இருந்தாங்க. அவ தவங்க நிலைமை எப்படி இருக்கு?
காற்றடித்து மணல் குவித்து உடம்பெல்லாம் கரையா புடிச்சு பேர் இருக்கான்.
கரெக்டு.
ஆமா,
உள்ள இருக்காங்க. அவங்க மேல ஒரு பெரிய கரையம் புற்று.
முதல்ல வந்து கரையான் பிடிச்சது, கரையான் வந்து புத்தாகி புத்துக்குள்ள போய் இருக்கான்.
ஆமா, சரி, ஆ, சரி, ஆ, கரையாம்பூச்சி மேல்படரு, பள்ளி எல்லாம் பழசி பெற்றி, ரோமம் எல்லாம் சடைகள் பின்ன, அவன் கால் மாட்டில் பெரிய மரமே முளைச்சிட்டு.
அப்படிதான் புத்துக்குள்ள அவன் போனான். சரி, படர. சரி, சடைகள் பின்ன ஆ, கால் மாட்டுல முளைச்சிருக்கு பெரிய மரம்.
ஆ, ஆமா, அவன் தலையில பாத்தீங்கன்னா கூடு கட்டி குருவி எல்லாம் முட்டை போட்டுட்டு இருக்கு.
ஆ, என்ன? ஆமா, முட்டை மட்டுமா போடுது, கூடவே எச்சமும் போடுது.
ஆ, ஆமா.
ஆ, என்ன?
அப்போ பன்னிரெண்டு வருஷ காலமா ஒரு இடத்துல இருந்தா அவனோட நிலைமை என்ன ஆகும்?
ஆமா, இப்படித்தான் ஆகும்.
இப்படித்தான் ஆகும்.
சரி, ஆ,
அப்படி இந்த நாகராஜனும் நாகக்கண்ணி பெண்கொடியாலும் ஆண்டவனை நினைத்து பன்னிரண்டு வருடகாலமாக பாரதமும் செய்து வருகிறார்கள்.
ஆனவளும் செய்து வருகிறார்கள்.
ஆமா.
ஆ, வேளையில ஆமா என்ன நடக்கிறது?
இப்படி இருக்கும் வேளையில் ஆதிவெள்ளி கைலாசத்தில் என்ன நடக்கிறது தெரியுமா? ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஐயா, ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஐயா அம்பிகையா பார்வதியார் ஐயா ஆண்டவனே பகவானே ஐயா அமர்ந்திருக்கும் சங்கரனே ஐயா ஈஸ்வரனே இறையோனே ஏ படியளக்க போகும்போது ஏ பார்வதியால் வருவேனம்மா, ஏ இறையெடுக்க போகும்போது ஏ ஈஸ்வரியால் வருவேனப்பா என்று சொல்லி பார்வதியால்.
கைலாசத்தில் கைலாசத்தில் பார்வதியா பகவானே சங்கரனே இறையோனே போகும்போது நானுவாரே போகும்போது வருவேன் ஐயா பார்வதியா.